சாதனை பெண்கள்.
இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் கார்னேலியா சோராப்ஜி அவர்கள் குறித்த சிற்றுரை கேட்கலாம்.
கார்னெலியா சொரோப்ஜி 1866ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவின் நாசிக்கில் பிறந்தார். அவரது வாழ்க்கை பாதை பெரிதும் பாதிக்கப்பட்டது. அவர்கள் அவரையும் அவரது உடன்பிறப்புகளையும் மொத்தம் 6 சகோதரிகள் மற்றும் ஒரு சகோதரரையும் கல்வி மற்றும் சமூக பணிகளில் தலைவர்களாக ஆக்க வேண்டும் என்று வாதிட்டனர். அவர் குழந்தை பருவத்தை ஆரம்பத்தில் பெல்காம் மற்றும் பூனேவில் கழித்தார். அவரது பெற்றோரால் வீட்டு பள்ளிப்படிப்பு படித்த பிறகு பூனேவில் உள்ள டெக்கான் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்ட முதல் பெண் கார்னெலியா ஆவார். அங்கு அவர் முதல் வகுப்பில் பட்டம் பெற்றார். உண்மையில் அவரது பெற்றோர் தங்கள் அனைத்து மகள்களையும் பம்பாய் பல்கலைக்கழகத்தில் சேர ஊக்குவித்தனர். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாம். ஏனெனில் அந்த நாட்களில் பெண் விண்ணப்பதாரர்கள் சேர்க்கைக்கு பரிசீலிக்கப்படவில்லையாம். ஆனால் அவர்களின் ஆறாவது மகள் கார்னேலியா மட்டும் இறுதியாக நுழைவுத் தடையை தாண்டி சென்றார். டெக்கான் கல்லூரியில் அவர் இலக்கியம் படித்து ஒரு வருடத்தில் 5 ஆண்டு படிப்பை முடித்தார். அவர் தனது வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவி. ஆனால் அவர் ஒரு பெண் என்பதால் வழக்கமாக ஆண்டின் முதல் மாணவிக்கு வழங்கப்படும் ஆக்ஸ்போர்டு உதவித்தொகை அவருக்கு மறுக்கப்பட்டது. ஆனால் பூனே மற்றும் பம்பாயில் உள்ள சில முக்கிய ஆங்கில பெண்கள் அவரை ஆக்ஸ்போர்டுக்கு அனுப்ப நிதி திரட்டினர். இதனால் கார்னெலியா 1889இல் ஆக்ஸ்போர்டுக்கு சென்று கல்லூரியில் சேர்ந்து படிப்பை தொடர்ந்தார். இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞர் என்ற பெருமைக்குரியவர் கார்னெலியா சோரோப்ஜி. தற்போது மும்பை பல்கலைக்கழகம் என அழைக்கப்படுகின்ற பம்பாய் பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் பட்டதாரி என்ற பெருமையும் அவரையே சேரும். இந்தியாவில் பட்டப்படிப்பு முடித்த பின்னர் லண்டனில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்ற முதல் பெண்மணி இவர். மேலும் இந்தியர்களின் முதல் முறையாக பிரிட்டிஷ் பல்கலைக்கழகங்களில் பயின்ற இந்திய நாட்டவர் என்ற பெருமைக்குரியவராக சோரப்ஜி இருக்கிறார். 1866ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி மராட்டிய மாநிலம் மும்பை அருகே அமைந்துள்ள நாசிக் நகரில் பிறந்த சோரப்ஜி சமூக சீர்திருத்தங்கள், பெண் உரிமை மற்றும் குழந்தைகள் நலன் சார்ந்த பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டவர். சட்டம் பயின்றிருந்தாலும் பெண்கள் வழக்கறிஞராக ஆஜராவதற்கு இந்தியாவில் அனுமதி மறுக்கப்பட்டு வந்த நிலையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் சார்ந்த வழக்குகளில் இலவச சட்ட ஆலோசனை வழங்கி வந்தார். 1904ஆம் ஆண்டில் வங்காளதேச கோர்ட்டில் பணியாற்ற அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது.
பின்னர் 1924ஆம் ஆண்டு முதல் முறையாக பிரிட்டன் ஆட்சியில் இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞராக சட்டப்பயிற்சியை தொடர்ந்தார். சிறுகதைகள், கட்டுரைகள், இரண்டு சுயசரிதைகள், பிட்வீன் the ட்விலைட்ஸ் என்ற பெயரில் ஒரு புத்தகம் உட்பட பல புத்தகங்களை எழுதி வெளியிட்டுள்ளார். இவ்வளவு சாதனைகள் படைத்த இவர் 1954ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி இயற்கை எய்தினார்.